ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஜென்மாஷ்டமி ப்ரோக்ராம் நடக்க இருக்கு. இங்கே வெகும் கோலாகலமாக கொண்டாட இருக்கோம். தாங்கள் அனைவரும் உறவினர்கள், குழந்தைகள், நண்பர்கள் அனைவருக்கும் தெரிவித்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த அதிகாலையிலிருந்து பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் வெகு அற்புதமாக இருக்கும். பகவானுடைய உடைகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அலங்காரங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிறப்பு விருந்துகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்று நாட்கள் முழுவதுமே இங்கு விருந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அன்று காலையிலிருந்து இரவு முழுவதும் பிரசாத ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கோம். எல்லாரும் வந்து இதில் கலந்து பகவானுடைய கருணையான பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். கல்ச்சுரல் ப்ரோக்ராம் இங்கே நடக்குது. சிறப்பு கீர்த்தனைகள் நடந்து கொண்டிருக்கும். திரைப்பட நட்சத்திரங்கள்லாம் இங்கே வந்து நிறையா வந்து கலந்துக்கிறாங்க. புகழ் பெற்ற நட்சத்திரங்கள்லாம் இங்கே வராங்க. அதுலலாம் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கலாம். அன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கா அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் தொடர்ந்து நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும். நீங்கள் எல்லா